இறையேசுவில் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய ஆவியானவரின் அன்பில் வாழ வளர இந்த 40 நாட்களாக உங்களுக்கு இந்த செய்தியானது இன்னும் அதிகமாக ஆழத்தில் போவதற்கு உங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. இன்றைக்கு 5வது நாள். அன்னை மரியாளின் வாழ்க்கையில் தூய ஆவியானவர் எவ்வாறு செயல்பட்டார் என்பதை நாம் இன்னும் ஆழத்திலே செல்ல இருக்கின்றோம். வாங்க பார்ப்போம். மரியாளின் வாழ்வில் தூய ஆவியானவர். மரியாளின் வாழ்வில் தூய ஆவியானவர் எவ்வாறு செயல்பட்டார்? மரியாள் தன்னுடைய மிக மிக இளமையான வயதில் அவள் ஆண்டவரோடு இணைந்திருந்தார், வானக தந்தையோடு இணைந்திருந்தார். வானக தந்தையோடு இணைந்திருந்து ஜெபிப்பார். அவ்வாறு ஒரு நாள் ஒரு வேளை ஜெபித்து கொண்டிருக்கின்ற போது லூக்கா 1ஆம் அதிகாரம் 35வது வசனம் கூறுகிறது, ஆண்டவரின் தூதர் மரியாவுக்கு தோன்றி, தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மேல் நிழலிடும், ஆதலால் உம்மிடம் பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை இறைமகன் எனப்படும். எவ்வளவு பாக்கியம் பெற்றிருக்காங்க அன்னை மரியாள். பாருங்க, ஆண்டவருடைய தூதர் நேரே வந்து தூயாவி உன் மீது நிழலிடும் அப்படின்னு சொல்லும்போதே தூயாவியானவர் அன்னை மரியாளை நிரப்பிட்டாங்க. அவங்க வயிற்றுல குழந்தை உருவாகின்றது. தூய ஆவி அவரின் மீது இறங்கி வந்தது. கடவுளின் வல்லமை அவர் மேல் நிழலிட்டது. அவர் கடவுள் நம்மோடு என்று பொருள்படும் இம்மானுவேலை பெற்றெடுத்தார். மரியா ஆண்டவருக்கு தாயாக மாறினார். Praise the Lord. Maria தூய ஆவியினால் மிகவும் நிரம்ப பெற்று யூதேயா மலைநாட்டில் உள்ள ஒரு ஊருக்கு விரைந்து சென்றார். எதற்கு விரைந்து சென்றார் என்றால், அங்கு வயதான பரிசு தூதர் சொல்கின்றார், வயதான இதுக்கு சாட்சி, நீ ஆவினால நிரம்புகின்றாய், இறைமகனை பெற்றெடுக்கப் போகின்றாய், இதற்கு நான் ஒரு அடையாளம் தருகின்றேன். அதுதான் வயதான உன்னுடைய எலிசபெத்து இப்பொழுது அவள் 6ஆம் மாசமாக கர்ப்பிணியாக இருக்கின்றார், யாருடைய கண்களுக்கும் படல அப்படின்னு சொல்லிட்டு. இது கேட்டதும் மரியாள் விரைந்து ஓடுகின்றாள். எதற்கு ஓடுகின்றாள்னா உதவி செய்வதற்காக. இப்போ பரிசுத்தாவியை நாம் பெற்றுக்கொள்கின்ற வேளையிலே நம்மளை தெரியாமலே நம்ம என்ன பண்ணுவோம், பிறருக்கு உதவி செய்யணும். அந்த ஆர்வத்தை பரிசுத்தாவியானவர் தூண்டுவார்.
மரியா விரைந்து சென்று அங்கு சென்று எலிசபெத்தை வாழ்த்தினார். பொதுவாக வெளிநாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவங்க முதல்ல போய் எதுவுமே பேச மாட்டாங்க, அப்படியே கெட்டு பிடிச்சு முத்தம் செய்து வாழ்த்துவார்கள் ஒருவரை ஒருவர். எலிசபெத்து அப்படியே எலிசபெத்தை கட்டுப்பிடிச்சு வாழ்த்துகின்ற வேளையில திருமுழுக்கு யோவான் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டார். எலிசபெத் அம்மாளை கட்டுப்பிடித்த மரியாளிடமிருந்து பரிசுத்த ஆவி எலிசபெத் அம்மாளை அப்படியே நிரப்புகின்றது. நிரப்பிய உடனே அந்த மரியாவுக்கு கண்கள், அகக்கண்கள் திறக்கப்படுகின்றது. மரியா சொல்லல, மரியா சொல்லல, இங்க பாரு எலிசபெத் அம்மாளை நான் ஆண்டவருடைய தாயாகும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பேசல, அவங்க ஒண்ணுமே சொல்லல. ஆனா அவங்கள கிரீட் பண்ண உடனே அவங்க அகக்கண்கள் திறக்கப்படுகின்றது. அகக்கண்கள் திறந்ததும் அன்னை மரியாளுடைய வயிற்றில் இருக்கின்ற Jesus வை அந்த அம்மா பார்த்தாங்க. தாய் பார்த்தது, எலிசபெத் அம்மாள் பார்த்ததும் எலிசபெத் அம்மாளுடைய வயிற்றில் இருக்கின்ற குழந்தை யோவான் பார்க்கின்றான். மகிழ்ச்சினால துள்ளுகின்றான். மகிழ்ச்சி, இந்த உலகம் தர முடியாத மகிழ்ச்சினால அந்த எலிசபெத் அம்மாளின் வயிற்றிலிருந்து அந்த குழந்தை துள்ளியது. மரியாவின் வார்த்தையை எலிசபெத்து கேட்ட பொழுது அவர் வயிற்றிலிருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. எலிசபெத்து தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்பட்டார். பல ஆண்டுகளுக்கு பிறகு திருமுழுக்கு யோவான் இஸ்ரேலில் போதித்து ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினார். இங்க பார்ப்போம். எலிசபெத்து தூய ஆவியால் நிரப்பப்பட்டு உரத்த குரலில், பெண்களுக்குள் நீர் ஆசி பெற்றவர், வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே. மேலும் என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? அவளுடைய அகக்கண்கள் திறக்கப்பட்டதனால், ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டதனால் இறைவனை கண்டு கொண்டாள், இறைமகனை கண்டு கொண்டாள். அன்னை மரியாயின் வயிற்றில் இருக்கின்ற இறைமகனை கண்டு கொள்கின்றார். எலிசபெத் அம்மாள் நான் தாயின்னு சொல்லவே இல்லை, ஆனால் அவர்கள் இறை தீர்க்க தரிசனமாக சொல்கின்றார்கள். இது எதை காட்டுகிறது? மரியாவும் எலிசபெத்தும் தீர்க்க தரிசன அபிஷேகத்தால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றனர். எலிசபெத்து கூறி முடித்ததும் மரியா கூறியதாவது, அவங்க சந்தோஷம்னா பயங்கர சந்தோஷம் பாருங்க, இறை அரசே வயிற்றுக்குள்ள கடந்து வந்திருக்கின்றது. மகிழ்ச்சி, அவனுக்கு பெரும் மகிழ்ச்சினால அன்னை மரியாள் சொல்கின்றார்கள், என் ஆன்மா ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகிறது, மீட்பராம் கடவுளை நினைத்து என் மனம் பேருவகை கொள்கிறது. உங்களுக்கு தாங்க முடியாத ஒரு பெரிய மகிழ்ச்சி. இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பார் என்று மரியா மகிழ்ந்து களிகூர்ந்து இதை பாடலாக பாடுகின்றார்கள். கிறிஸ்தவர்கள் எங்கேயும் எப்போதும் தாம் சந்திப்பவர்களிடம் தீர்க்க தரிசன உந்துதல்களை பேசினால் இந்த உலகம் எப்போதோ மாறி இருக்கும். அப்படித்தானா?
இப்போது இருப்பதை விட சிறந்த இடமாக மாறும். ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள் கிறிஸ்தவர்களே, அன்பு சகோதரங்களே, சகோதரிகளே, ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். மரியாவும் எலிசபெத்தும் ஒரு ஜெப கூட்டத்திலே சந்தித்து கொள்ளவில்லை. கானாவில் நடந்த திருமண நிகழ்ச்சியிலே தூய ஆவி மரியாவை அவர்களுக்கு அப்படியே மரியா சொல்கின்றார், அவர் உங்களுக்கு சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொல்ல ஊக்கப்படுத்தினார். மரியா கூறிய இந்த வார்த்தைகள் எல்லா தலைமுறையிலும் அற்புதங்கள் நடைபெறுவதற்கான ஞானமுள்ள வார்த்தைகளாகும். கல்வாரி மலையிலே யோவானை தவிர சீடர்கள் அனைவரும் ஓடிவிட்ட நிலையில் மரியா தைரியமாக நின்று கொண்டிருந்தார். ஒரு தாய் தனக்கு முன்னால் தன் மகன் கொல்லப்படுவதை பார்ப்பது மிகவும் கடினமான காரியமாகும். இங்கு மரியாவின் உள்ளான மனதை தூய ஆவியார் பலப்படுத்தியிருந்ததாலே அவர் சிலுவையின் அடியிலே நின்று கொண்டிருந்தார். பெந்தெகோஸ்து எனும் நாளிலே தன் மகனுடைய சீடர்களுடன் அவரும் இருந்தார். பாரம்பரியத்தின் படி அங்கு அவர் சீடர்களை ஊக்கப்படுத்தி கொண்டிருந்தார். அவர் மீண்டும் தூய ஆவியால் நிரம்பி மரியாள் பரவச பேச்சு பேசினார். ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, நாங்களும் அன்னை மரியாளைப் போல தாயாக மாறணும். பைபிளை நாங்கள் வாசிக்கின்றோம், இறை வார்த்தை கேட்டு அதன்படி நடக்கின்றவர்கள் என்னுடைய தாய், என்னுடைய சகோதரி என்று கூறுகின்றார். ஆண்டவரே, இதோ உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாசிக்கணும், வார்த்தையை கேட்கணும், அதன்படி நடக்க ஆவியினால நிரப்பீராக. ஆமாண்டவரே, நாங்களும் இயேசுக தாய் என்று பெருமைப்படணும். நாங்களும் இயேசுடைய சகோதரிகள், சகோதரன் என்று நினைத்து பெருமைப்படணும். அத்தகைய வல்லமை அன்னை மரியாளே எங்களுக்கு பெற்றுத்தரும்படியாக ஒப்புக் கொடுக்கின்றோம். இறைவனின் தாயே, இதோ இந்த வேளையில் நாங்களும் பேறு பெற்ற பிள்ளைகளாக மாறணும். ஆவியானவரை ஆட்கொள்ளுங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளை அபிஷேகத்துல நிரப்பீராக, ஆட்கொள்ளுங்க ஆவியானவரே. இதை கேட்கின்ற வேளையிலே பிள்ளைகளோட மனசுல இருக்கின்ற கவலைகள், துக்கங்கள், பாரங்கள் எல்லாம் இயேசு நாமத்தினால் ஓடி போகட்டும். ஆசீர்வாதம் கடந்து வரட்டும், மனமகிழ்ச்சி உண்டாகட்டும். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு ஸ்துதிக்கின்றோம். ஜெபங்கேட்டு ஆசீர்வதித்து வழிநடத்தப் போகின்ற ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமேன், ஆமேன்.